வாங்க நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நேற்று மாதிரியே இன்றைக்கி நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய ஒரு நம்பர். நம்ம பார்த்தீங்கன்னா நேற்று என்ன சொன்னாலுமா, ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் தான் மேட்ச் ஆகும், வேறு எதுவும் மேட்ச் ஆகாது தெளிவாக சொல்லியிருந்தோம். அதுதான் நடந்துச்சு. ஒரு அருமையான மெத்தேடு, சரிங்களா? ஏன் இந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு சில நம்பர்கள் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங், அதாவது இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா ட்ராவும் நம்ம விளையாண்டுருக்கிறோம். அதில் வந்து குறிப்பிட்ட ட்ரா, அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே இந்த ரெண்டு ட்ரா இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு ட்ராவிலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டாக அந்த அந்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு மட்டும் நம்ம வித்தியாசமான நம்பர்கள் ஆடி இருந்தாங்க. அந்த இதை தவிர நமக்கு மற்றது எல்லாமே வந்து ஒரு அருமையான வின்னிங்காக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முதல்ல ஒரு பதினஞ்சு ட்ராக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு எதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது, அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி நாலு, இது வரைக்கும் வந்து வித்தியாசமான நம்பர்கள் முயற்சி பண்ணி ஆடினாங்க. ரொம்ப ட டிஃப்ரெண்ட்டான நம்பராக இருந்துச்சு, சரிங்களா? ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெண்டிங் நம்பர் மிச்சமாயிருச்சு. நிறைய நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்போ ஒரு நம்பர் வருது அப்படின்னா அந்த எட்நூறு ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வருது, இல்லை மூணு மூணாம் நம்பர் ஏ போர்டில் வருது அப்படின்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் மேட்ச் பண்ணி கொடுப்போம். அப்படி மேட்ச் பண்ணும்போது நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த நம்பர் நமக்கு அங்கே வராது. ஏன்னா அதுக்கு பதிலாக என்ன ஆகும்னா பெண்டிங்காக மாறிடும். அப்படி பெண்டிங்காக மாறும்போது நமக்கு ஒரு சில நம்பர் நமக்கு கிடைக்காமலே போயிடும். ஆனால் இப்போ அப்படி இப்போ இப்போ இந்த நமக்கு இந்த இருபத்தி முப்பத்தி ஒன்று முப்பதாம் தேதி முப்பத்தி ஒன்றாம் தேதி அதே மாதிரி இருபத்தொம்பதாம் தேதி இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக மாறி இருக்குது. அதாவது இந்த பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க மாறக்கூடிய அந்த நம்பர்கள்லாம் டோட்டலாக மாறிடுச்சு. ஆனால் இப்போ வந்து நமக்கு என்ன வருதுன்னா டோட்டலாகவே நம்ம என்ன எடுக்கிறோமோ அந்த நம்பர் அப்படியே வந்து உட்காந்துரும். அதில் மாற்றமே இல்லை. நீங்கள் தெளிவாக விளையாடுங்க. ஏன்னா இப்போ தான் பெண்டிங் நம்பர் ஒன்று எடுக்கிறாங்க. ஏன்னா அந்த முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து நமக்கு இன்னொரு பத்து நாளைக்கு வந்து பதினஞ்சு நாளைக்கு வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் ஃபுல்லாக காலி பண்ணுவாங்க. அப்படி காலி பண்ணாங்கன்னா பக்காவான நம்பர் வந்து உட்காந்துரும், சரிங்களா? அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரை பேஸ்ட்டாக நமக்கு நாளைக்கு ஆடுனாங்கன்னா நாளைக்கு இன்றைக்கி இப்படி நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் தெளிவாக எடுத்துக்கங்கன்னு சொன்னால் நேற்று யாராவது வீடியோ பார்க்கறவங்க போய் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பருமே அருமையாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கு தான் எட்டாம் நம்பர் வரணும், வேறு எங்கேயும் வராது. நீங்கள் தெளிவாக பார்த்துங்கன்னு சொன்னால் அதே மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் கன்ஃபார்மாக வரும். எப்படிங்க நீங்கள் எதை எதை வச்சுங்க நீங்கள் கன்ஃபார்மாக அஞ்சாம் நம்பர் வரும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால், நேற்று ட்ரையல் நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு, ஓகே ஒன்றா, ரெண்டாவது ட்ரா நம்பர் வந்து ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு, சரிங்களா? இப்போ நம்ம இந்த ரெண்டு நம்பர் தான் மேட்ச் பண்ணோம், கண்டிப்பாக கொடுத்துருவாங்கன்னு அதே மாதிரி கொடுத்துட்டாங்க. என்ன காரணம்னா அங்கே பாருங்கள், எட்டு அஞ்சு அப்படியே கொடுத்துட்டாங்க பாருங்கள், ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு அந்த ட்ரா நம்பர் அப்படியே கொடுத்துட்டாங்க. அதை தான் நம்ம எதிர்பார்த்தோம், இதைத்தான் வரணும்னு எதிர்பார்த்தா தான் ஆடினாங்க, வேறு ஒன்றும் ஆடலை. அப்போ அதே மாதிரி நாளைக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த வகையில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னங்கிறத பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் மெயினாக பார்த்தலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பர் கொடுத்தாங்க. எட்டாம் நம்பர் வந்து நமக்கு பத்தொம்பது நாள் பெண்டிங் இருந்துச்சு, அது இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி ஏழாம் நம்பர், குறிப்பாக ஏழாம் நம்பர் வந்து ஒரு பதினெட்டு நாள் பெண்டிங் இருந்துச்சு. ரெண்டு நம்பருமே தூக்கியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே இருக்க ரெண்டு நம்பருமே செமையாக தூக்கியிருந்தாங்க. அது போக அஞ்சாம் நம்பர் யூஸ்ஃபுல்லாக வரக்கூடிய நம்பர் தான், ஒரு நாள் தான் ஆச்சு, பட் அது வந்து இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும், நாளைக்கு இது ரெண்டையும் பேஸ் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு என்ன நம்பர்கள் நமக்கு நாளைக்கு கிடைக்கணும் இல்லையா, அதுக்கு நம்ம பெண்டிங் நம்பர் பார்க்கணும். அப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் பதிமூணு நாளாகவும், பி போர்டில் எட்டு நாளாகவும், சி போர்டில் வந்து பதினஞ்சு பதினாலு இருபத்தி நாலு நாளாகவும் இருக்குது, சரிங்களா? அப்போ நமக்கு இந்த மூணு போர்டு பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு இப்போ ஒன்றாம் நம்பர் வந்து ஆல்மோஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தான் நமக்கு மூணாம் நம்பர் இருக்குது, சரிங்களா? ஏன்னா மூணாம் நம்பர் நாளைக்கு அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர் இருபத்தி ஒன்பது பதினாறு பதினேழுங்கிற மூணு போர்டுமே பெண்டிங். அப்போ பெண்டிங் நம்பர் எதுவோ அதை எடுத்து ஆடுறதுக்கான நிறைய சான்சஸ் நாளைக்கு இருக்குது. அது மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது பி போர்டில் மட்டும் ஒரு பன்னெண்டு நாளாக பெண்டிங், மற்றபடி வேறு எங்கேயும் பெண்டிங் இல்லை. அதே மாதிரி நாலாம் நம்பர் வந்து ஒரு இருபத்தி ஆறு நாளாக எங்கே பெண்டிங்காக இருக்குது, பி போர்டில் பெண்டிங். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எங்கேயுமே பெண்டிங் இல்லை. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினாறு நாளாக ஏ போர்டில் பெண்டிங்கு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே பெண்டிங் இல்லை. இல்லை ஒவ்வொரு போர்டு ரெண்டு ரெண்டு போர்டு அதிகமான பெண்டிங் இல்லை. எட்டாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் மட்டும் ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கு. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு நாளாக பி போர்டில் பெண்டிங்கு. ஜீரோவை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறு நாளாக ஏ போர்டில் பெண்டிங். சரிங்களா? அப்போ நமக்கு அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர் மட்டுமே நம்ம கொடுத்துருக்கோம். பெண்டிங் இல்லாத நம்பர் அப்படியே விட்டுட்டோம். ஆனால் இருந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், நாளைக்கு இந்த மூணாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எங்கேருந்து வருதுங்க அப்படின்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்பதுங்கிறது ஏ போர்டில். சரிங்களா? கிட்டத்தட்ட நாலு விட சேர்த்துனா முப்பது நாள் வைங்களேன், இருபத்தொம்பது நாள். இது ஒரு மாதம் பூராமே நமக்கு வராத நம்பர் எடுத்தீங்கன்னா மூணாம் நம்பர். மூணாம் நம்பர் வந்து இந்த மாதத்தில் ஒரு நாள் கூட வரல. சரிங்களா? அப்போ ஏ போர்டில் வரல நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஏ போர்டில் எங்கேயுமே வரல. கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது நாள் எங்கேயாச்சும் வந்திருக்கா பாருங்கள், வரல. அடுத்து வந்து பதினாறு நாளாக பி போர்டில் வரல. இங்கே இங்கே இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் பி போர்டில் பதினாறு நாளாக வரல. அதே மாதிரி பதினேழு நாளாக நமக்கு சி போர்டில் வரல. அப்போது இந்த மூணு போர்டில் நமக்கு அதிக அடுத்தடுத்த ட்ராக்கள் அதிகமாக ஆடக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். நீங்கள் உங்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. அதே மாதிரி இதில் வந்து எனக்கு இன்னொரு சில நம்பர்கள்னு பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு நாளாகவும் பி போர்டில் பதினெட்டு நா ஏ ஒன்பது நாளாகவும் சி போர்டில் இருபத்தி நாலு நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. அப்போ நமக்கு இதில் ரெண்டு போர்டு பெண்டிங்கு, அதுவும் நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். சரிங்களா? ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மட்டும் தான் பெனிஃபிட்டாக இருக்கிற மாதிரி கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நாளைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு நமக்கு இன்றைக்கி அடிச்சப்பட்ட நம்பர் வந்து என்ன அடிச்சாங்க முதல்ல தொ இன்றைக்கி வந்து தொ தொண்ணூற்றி எட்டா நூற்றி நூற்றி தொண்ணூறுங்கிற நம்பர் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. இதான் நமக்கு ட்ரையல் நம்பர் இன்றைக்கி நூற்றி தொண்ணூறு. சரிங்களா? ஒன்று ஒன்பது ஜீரோங்கிறது நமக்கு இன்றைக்கி கொடுத்தாங்க. அது போக ப்ளஸ் போன வாரம் நமக்கு நிர்மல் கம்பெனியில் என்ன ஆடினாங்க, இரநூத்தி எழுபத்தி அஞ்சு இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. அதையும் நம்ம கொஞ்சம் கணக்கு வச்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் நமக்கு வின்னிங் நம்பர் என்னங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நேற்று அப்படி தானே ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு இந்த ரெண்டு நம்பர் அழகாக வந்து விழுந்துருச்சு பார்த்தீங்களா? ரெண்டு நம்பர் ஐம்பத்தெட்டுங்கிறது வந்து விழுந்துருச்சா, எண்பத்தி அஞ்சு எண்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு தான் எண்பத்தி நாலாக மாறிடுச்சு. செமையாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அது மாதிரி நமக்கு ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம அது மாதிரி கொடுக்குறோம். அதனால அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொன்னால் கண்டிப்பாக அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பர் ஆட்டத்தில் வரும்னு எதிர்பார்த்தோம், அதுதான் ஆடினாங்க. அது மாதிரி இந்த ட்ராவலையும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பர், நம்ம ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு என்ன அடிச்சிருந்தாங்க, எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. இதுக்கு நமக்கு முதல் ப்ரையாரிட்டி நாலாம் நம்பர். ஏன் நாலு நம்பர் கொடுக்குறோம்? நாலு நம்பர் தான் எனக்கு பிரதானமாக நாளைக்கு வரக்கூடிய நம்பர். ஏன்னா எட்டுக்கு நாலுங்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆகுது, கொஞ்சம் இல்லை ரொம்பவே மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சுக்கு நாலு, ஏழுக்கு நாலு, ஏழாம் நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் நாலு நம்பர் வந்து விழுந்துடும், அதில் மாற்றமே இல்லை. எட்டுக்கு நாலு, அஞ்சுக்கு நாலு, ஏழுக்கு நாலு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டத்திலே வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு அது மாதிரி தான் கிடைக்கிது அப்படின்னா கூட நீங்கள் எடுங்க. எட்டுக்கு நாலு, ஏழுக்கு நாலு, அஞ்சுக்கு நாலுங்கிறது ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு சான்சஸ் அதிகபட்சமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி அடுத்தது வந்து நமக்கு இப்போ நாலாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அடுத்த நம்பர் என்னங்க வரப்போகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து எட்டாம் நம்பர் வந்துருக்கு. எட்டாம் நம்பருக்கு இன்னும் சின்ன நம்பர் தான் வரணும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டாம் நம்பர் இங்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா உங்களுக்கு எட்டுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு ரெண்டு, ஏழுக்கு ரெண்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். ஏன்னா நேற்றே வந்து ஏழுக்கு ரெண்டுன்னு மேட்ச் ஆயிருந்தது, ரெண்டுக்கு ஏழுன்னு மேட்ச் ஆயிருந்தது. அது மாதிரி மறுபடியும் நமக்கு ரெண்டாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன ஏழுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு ரெண்டு, எட்டுக்கு ரெண்டுங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் அந்த நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன்னா எட்டாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் வந்து ரெண்டாம் நம்பர் வந்து விழுந்துரும், விழுகிறதுக்கு நான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பர் வச்சு நீங்கள் ப்ளே பண்ணாங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நாடலாம். சரிங்களா? ஏற்கனவே அந்த மாதிரி நம்பர் நமக்கு ஏற்கனவே பேட்டர்னில் இருக்குது. அந்த மாதிரி ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லை அந்த இடத்துல நாலு நம்பர் வச்சு ஆடுறாங்க அப்படின்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மெத்தடும் வர வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம நானூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது கணக்கில் வருதாங்கிறது மெயினாக பார்த்துங்க. இது மாதிரி இருந்துச்சுன்னா கூட எடுத்துங்க. அதே மாதிரி அடுத்து நம்ம என்ன இருக்குன்னா ஆறாம் நம்பர் கொடுத்துட்டோம். ஆறாம் நம்பர் வந்து நமக்கு அடுத்து வரணும். ஏன்னா உங்களுக்கு எட்டுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அஞ்சுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதே மாதிரி ஏழுக்கு ஆறு, ஏழுக்கு ஆறுலாம் வருங்களான்னா கண்டிப்பாக வரும். ஏன்னா இன்றைக்கே வந்து ஒன்பதுக்கு எட்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அது மாதிரி வந்து உங்களுக்கு ஏழுக்கு ஆறுங்கிற நம்பர் நாளைக்கு மேட்ச் ஆகலாம். நிறைய டைம் வந்திருக்குது. அதுவும் அதே மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இங்கே பாருங்க, ஏழுநூற்றி ஆறு, ஏழுக்கு ஆறு வந்திருக்கு பாருங்க, ஆறுக்கு ஏழு வந்திருக்கு பார்த்தீங்களா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம பார்த்து தான் கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. அப்போ எட்டுக்கு ஆறு, அஞ்சுக்கு ஆறு, ஏழுக்கு ஆறு. அப்போ அந்த மூணு நம்பருக்குமே நம்பருங்க. இந்த அஞ்சாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர் செட் ஆகுது, ஏழாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் செட் ஆகுது. அஞ்சுக்கும் கீழே ஆறு, ஏழுக்கு கீழே ஆறு அப்படி தான் வருது. சரிங்களா? அப்போ நமக்கு அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்க, அந்த கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி நம்ம இன்னொரு சில நம்பர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் நம்பர் பிரதானமாக நாளைக்கு மூணாம் நம்பர் ஆடணும். எப்படின்னா எட்டுக்கு மூணு, அதே மாதிரி அஞ்சுக்கு மூணு, ஏழுக்கு மூணு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனாலங்க அப்படின்னா நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு போர்டு பெண்டிங் நம்பர் இருபத்தி ஒன்பது, பதினாறு, பதினேழுங்கிற மூணு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. இப்போ அதை நம்ம கணக்கு பார்த்து தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம கொடுத்த நம்பரில் எதெல்லாம் க பெண்டிங்கில் இருக்குன்னா நாலாம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் இருபத்தி நாலு நாளாக இருபத்தி ஆறு நாளாக வந்து நமக்கு பி போர்டில் பெண்டிங். ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் ஆனால் ஆமாம் பன்னெண்டு நாளாக நமக்கு பி போர்டில் பெண்டிங். அதே மாதிரி ஆறாம் நம்பர் பெண்டிங் நம்பர் ஆனால் ஆமாம் அது போக ஒரு ஆறு பதினாறு நாளாக நமக்கு எதில் பெண்டிங், ஏ போர்டில் பெண்டிங். அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம இன்றைக்கும் பெண்டிங் நம்பர் தான் எதிர்பார்ப்போம். பெண்டிங் நம்பர் இல்லாமல் ஆட முடியாதுங்க. ஏன்னா பெண்டிங் நம்பர் எப்படியாச்சும் ஒன்றாவது நமக்கு நாளைக்கு எடுக்கிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் தான் அதிகமாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இன்றைக்கி நேற்றும் இன்றைக்கி பெண்டிங் நம்பர் ஃபுல்லாக ஆடினதுனால தான் இப்போ ஒரே நாளில் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங், மூணு அஞ்சு போர்டு பெண்டிங் எடுத்துட்டாங்க. இப்போ வந்து நேற்று ஒன்பதாம் நம்பர் எடுத்தாங்களா, ஒன்பதாம் நம்பர் எடுத்தாங்க. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தாங்க. எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, ஒரு பதினேழு நாள் இருந்துச்சு, அதை எடுத்தாங்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ஒரு இருபத்தி ஆறு நாள் இருந்துச்சு, அதை எடுத்தாங்க. அடுத்தது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு பத்தொம்பது நாளாக இருந்த எட்டாம் நம்பர் எடுத்தாங்க. அடுத்தது சி போர்டில் வந்து ஒரு பதினெட்டு நாளாக இருந்த ஏழாம் நம்பர் எடுத்தாங்க. ஆல்மோஸ்ட் நமக்கு எல்லா நம்பர் பெண்டிங் நம்பராக எடுத்தாங்க. அப்போ அதையே நம்ம கணக்கு பண்ணி தான் நம்ம இன்றைக்கி என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக நமக்கு நான் ஆடுனாங்க அப்படின்னா நாளைக்கு என்ன வரணும்னா எட் எட்டுக்கு மூணு. சரிங்களா? அதே கணக்கில் அதே மாதிரி உங்களுக்கு எட்டுக்கு நாலு, எட்டுக்கு ஆறு, எட்டுக்கு ரெண்டு. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சுக்கு மூணு, அஞ்சுக்கு நாலு, அஞ்சுக்கு ஆறு, அஞ்சுக்கு ரெண்டு, ஏழுக்கு எட்டு, ஏழுக்கு மூணு, ஏழுக்கு நாலு, ஏழுக்கு ஆறு, ஏழுக்கு ரெண்டு. இதே கணக்கு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஆல் போர்டில் நம்ம கொடுத்தது நாலு நம்பர் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.